இந்தியன் டூ படத்தில் ஒரு முக்கியமான சீனில் சித்தார்த் அவர்கள் ஒரு டைலாக் சொல்லுவாருங்க, சித்ரா அரவிந்தன் சோஷியல் மீடியா அப்படின்னு ஒரு சொல்லும்போது நமக்கே குபீர்னு சிரிப்பு வந்துடும். என்னையா சொல்ல வரீங்க நீங்கள், ஒரு சோஷியல் மீடியாவை பார்த்தெல்லாம் போலீஸ் பயப்படுவாங்களோ அப்படின்னு கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டைலாக் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னாச்சு சங்கர் சார் உங்களுக்கு இந்த மாதிரி லாஜிக்கே இல்லாமல் ஒரு டைலாக் வச்சிருக்கீங்க நம்ம கேட்க தோணும். ஆனால் அந்த டைலாக் நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னா அந்த டைலாக்கோட வீரியம் நமக்கு புரிய ஆரம்பிக்குங்க. அதாவது சரி, கடந்த சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவோட வளர்ச்சி வேற மாதிரி இருந்துகிட்டு இருக்கு, வேற லெவலில் இருந்துகிட்டு இருக்கு. ஒரு குட்டி விஷயத்தோட பார்த்தீங்கன்னா ஊதி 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 ரொம்ப பெரிய விஷயமா மாற்றிடுவாங்க. ஒரு பெரிய விஷயத்தோட பார்த்தீங்கன்னா உப்பு சப்பு இல்லாத விஷயமா மாற்றிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வீரியம் படைத்த அந்த சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல விஷயங்கள் வந்து பல பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி கடந்த சில நாட்களாக ஒரு நாலு நாளாக சொல்லாங்க, நாலு நாளாக பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா பக்கம் போனாவே நம்ம காதை போலா போலான்னு பொழந்துகிட்டு இருக்குங்க ரெண்டு பிரச்சனை. அந்த ரெண்டு பிரச்சனையை பற்றி நம்ம பேச போகிறதில்ல, வேற விஷயத்தை தொட போகிறோம். அது என்னப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக ஒன்று கங்குவா அதாங்க, அதாவது கங்குவா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் நயன்தாரா விஷயம் தான். எப்பா இதை பேசி பேசி ஏற்கனவே போர் அடிச்சு வச்சுட்டாங்கப்பா, நீ வேற என்னப்பா பேச போறேன்னா அதை பற்றி நம்ம பேச போகிறது இல்லைங்க, அது நம்ம வேலையும் கிடையாது. நம்ம என்ன சொல்ல போறோம்னா ஆக்சுவலாக இப்போ இந்த கங்குவா மேலே வைக்கக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருக்காங்க கத்திக்கிட்டே இருக்காங்க படம் ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருக்காங்க, காது வலிக்குதுன்றாங்க. ஒரு ரிவ்யூல பார்த்தீங்கன்னா ஒரு காது இருந்து ரத்தத்தெல்லாம் எடுத்து காட்டுறாரு, அதாவது ஏதோ பெயிண்டிங் அதை எடுத்து காட்டிட்டு ரத்தம்ன்றாரு. ஸோ அந்த அளவுக்கு வன்மத்தோட பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்றாங்க. அதையும் சோஷியல் மீடியாவில் வேற லெவலில் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே கங்குவா படத்துல கத்துறாங்களோ இல்லையோ, இவங்க பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் கத்தி கதறிக்கிட்டு இருக்காங்கன்றதாங்க வாஸ்தவம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா தனுஷ் நயன்தாரா விவகாரம், அதாவது அவங்க ஏதோ படம் எடுத்தாங்களாம், அதுல ஒரு பத்து கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணாராம், இவங்க பத்து கோடி ஏமாத்திட்டாங்க. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நானும் உங்களுடைய தான் படத்தை பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் அவர்கள் தான் ப்ரொடியூசர். அந்த அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களுக்கு பத்து கோடி நஷ்டம் ஏற்பட்டுதான். ஆனால் அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒரு சீனை பார்த்தீங்கன்னா beyondthefairytale, அதாவது வரலாற்று சிறப்புமிக்க அந்த படம் இருக்கு இல்லைங்களா, ராஜராஜ சோழனோட படம் இல்லையா அது, அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு டைலாக் யூஸ் பண்ணிட்டாங்க, அதாவது ஒரு சீனை யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவரு ஒரு லீகல் நோட்டீஸ் அமைச்சிருக்காரு. எனக்கு அந்த என்னோட நானும் உங்களுடைய தான் ப்ரொடியூசர் ஆனால் எங்கிட்ட கேட்காம அவங்க அந்த டைலாக் யூஸ் பண்ணி ஐ மீன் அந்த சீனை யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த ஃபோட்டோஸ் ஃபோட்டேஜ் யூஸ் பண்ணியிருக்காங்க, எனக்கு பத்து கோடி ரூபாய் அவங்க வந்து நஷ்டம் தரணுன்ற மாதிரி ஒரு கேஸை போட்டாரு. இப்போ இது இதுவும் ஒரு பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாகவே இது ரெண்டுமே பேசப்பட வேண்டிய விஷயங்களா அப்படின்னா ரெண்டுமே கிடையாது அப்படின்றது வாஸ்தவம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த நயன்தாரா மற்றும் நம்ம தனுஷ் மேட்டர், இது பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அநாகரிகமான பேச்சுக்கள் கூட வந்து களத்தில் இறக்கிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் சில விஷயங்களை வெளிப்படையாக பேசிட முடியாது. நம்ம நயன்தாரா அவர்களுடைய வாழ்க்கையோ அல்லது தனுஷ் அவர்களுடைய வாழ்க்கையோ நம்ம வெளிப்படையாக பேசிட முடியாது. அப்படி பேசிட்டா அது வந்து நிச்சயமாக நாகரிகம் முடியாது. ஆனால் அப்படி பேசக்கூடாத விஷயங்களோட பார்த்தீங்கன்னா பல youtubers பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமா மாற்றி அதை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நயன்தாராவோட பாஸ்ட் என்ன, தனுஷ் அவர்கள் எப்படிப்பட்டவர் அப்படின்றத பற்றி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் கண்டுக்காம கடந்து போகிறது தான் நல்லதாக இருக்கும்னு தோணுது. அதாவது நம்ம ஒரு வேளை வந்து சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருந்தாலும் கூட, சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக இருந்தாலும் இதெல்லாம் பெருசுப்படுத்தாமல் ஜஸ்ட் லைக் that பா தாண்டி போயிட்டு பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நோக்கி பயணிக்க வேண்டும் அப்படின்றது தான் ஒரு சக சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக நான் சொல்கிறேன். அதனால இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இந்த அதிர்புதிரிகள்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிங்கன்னா எதிர்காலம் நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அப்படின்ற விஷயத்த நம்ம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கொண்டாடுங்க. Thank you.